எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம் என் பேர் ஷீபா வெல்கம் டு ஷீபா சமையல் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம் இது நல்ல ரிச்சான டேஸ்ட்ல இருக்கும் அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பும் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல சேர்த்துக்கோங்க இந்த வத்தலை காம்போடு சேர்த்து வறுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நெடி வராது தீயை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு இத நல்லா எடுத்துக்கோங்க அந்த முந்திரி பருப்புனுடைய நிறம் மாறி அந்த வத்தலனுடைய நிறமும் மாறி இருக்கும் இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆறுனதுக்கு அப்புறமா வத்தலுடைய காம்பை நீக்கிட்டு இதை அப்படியே மிக்சி ஜார்ல மாற்றிக்கோங்க கொரகுறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க அந்த வத்தலும் முந்திரி பருப்பும் சேர்த்து அரைபிட்டு வரம்போச்சில் இதை மாதிரி கொர குறைப்பாக தான் இருக்கும் இப்போ இதுல நல்ல பழுத்த தக்காளி பழமாக பெரிய சைஸில் இருக்கிற தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம் அந்த தக்காளி பழத்தில் உள்ள தண்ணியே போதுமானதா இருக்கும் இப்போ இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க இப்போ அந்த மசாலா பேஸ்ட் இத மாதிரி தான் இருக்கும் இப்போ இத அப்படியே இருக்கட்டும் இப்போ அடுத்ததா ஒரு அடிகணமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க நாளைக்கு குக்கர தான் எடுத்துக்கிறேன் 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க எண்ணெய் நல்ல சூடேறவும் மூணு பெரிய சைஸ்ல இருக்கிற பல்லாரிய பொடிசா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான உப்புயும் போட்டுடுவோம் உப்பு போட்டு வதக்கறதனால வெங்காயம் நல்ல சீக்கிரமா வதங்கி வந்துரும் வெங்காயத்தை ஒரு சில ரெசிபிக்கு நல்ல பிரவுன் கலர்ல நீங்க வதக்கி எடுத்தீங்க அப்படினா அந்த ரெசிபியினுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் அதே போல இந்த ரெசிபிக்கும் வெங்காயத்தை எந்த அளவுக்கு வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட்டும் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க நல்லா பச்சை வாசனை போகணும் பாத்திரத்தில் அடி பிடிச்சிடக்கூடாது அதுக்கேற்ற மாதிரி நல்லா நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் உங்களுக்கு நேரம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்திங்க அப்படின்னா அதனுடைய மனமும் சுவையும் ரொம்பவே நல்லாயிருக்கும் இப்போ இஞ்சி பூண்டு பேசினுடைய பச்சை வாசனை போடுறதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தோளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தோளும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தோளும் சேர்த்து தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு இந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க தீ அதிகமாக வச்சிங்கன்னா கரிஞ்சிரும் அதனுடைய ஃப்ளேவரே மாறிடும் இப்போ லைட்டாக ஒரு நிமிஷம் இதை மாதிரி நீங்கள் வதக்கி எடுத்தீங்கன்னா போதும் இப்போ இதை மாதிரி வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீசஸாக இது கூட சேர்த்துக்கோங்க எலும்புகளோடு உள்ள பீசஸாக இருந்தாலுமே இந்த கிரேவினுடைய டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும் ஒராட்ட நல்லா நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க மூடி போட்டு நம்ம குக் பண்ணோம் அப்படின்னா அந்த சிக்கன் பீசஸ்லேருந்தே கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் போட்டாலுமே நமக்கு அந்த சிக்கன் பீசஸ்லேருந்து அப்படியே தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கா இதை மாதிரி பிரிஞ்சு வரவும் உரட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க இப்போ எண்ணெயிலே இது மாதிரி வதக்கி செய்யும் போச்சு அதனுடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும் இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கோங்க நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க இப்போ முதல்ல தண்ணி ஊற்ற வேண்டாம் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க வெங்காயம் வதக்க மோசிதான் நம்ம உப்பு போட்டுருக்குறோம் அதனால் ஒவ்வொரு பகுதியிலுமே நீங்கள் உப்பு பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கோங்க உரட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குல்ல சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும் இப்போ நல்லா உரட்டை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு பத்து பன்னிரெண்டு நிமிஷம் குக் பண்ணி எடுங்க அப்பப்போ லைட்டாக நம்ம இதை கலந்து விட்டுக்கிடலாம் இப்போ பாருங்கள் ஒரு பன்னிரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு லைட்டாக அதுலேருந்தே இன்னும் தண்ணி பிரிஞ்சு அந்த மசாலாவோடு சேர்ந்து நம்மளுக்கு அப்படியே குக்காகி வருது இந்த ரெசிப்பியை நீங்கள் வந்து குழம்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் கிரேவியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க ஒருவேளை இதில் ஏதாவது ஒன்று உங்கள்கிட்ட இருந்தால் கூட நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும் இப்போ நல்லா ஒரு ஆட்டை கலந்து விட்டாச்சு இப்போ மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அலம்பி சேர்த்துக்கோங்க முதல்ல நான் தண்ணி ஊற்ற வேணான்னு சொல்லியிருந்தேன்ல இதை மாதிரி நான் நல்ல எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு இந்த சமயம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் தண்ணினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் பீசஸ் எந்த அளவுக்கு வேகணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க ஏற்கனவே நம்ம ஒரு அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துருக்குறோம் இப்போ இன்னும் அரை வேக்காடு தான் வேகணும் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் சிக்கன் பீசஸ்லாம் நம்மளுக்கு நல்லா வெந்து வர ஆரம்பிக்கும் இந்த சமயத்தில் கொஞ்சம் கசூரி மேத்தி இருந்தால் சேர்த்துக்கோங்க இது நல்ல மனமாக இருக்கும் இது வேறு ஒன்றும் இல்லை எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும் காய்ந்த வெந்தயக்கீரை தான் இது இது நல்ல மணமாக இருக்கும் இது இல்லைன்னா ஒன்றும் இல்லை நம்ம லாஸ்ட்டில் இறக்கும் போச்சில கொஞ்சம் கொத்தமல்லி தழைகளை கூட நம்ம பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்க்குறா இருந்தால் சேர்த்துக்கிடலாம் இதை நீங்கள் குழம்பு பக்கத்துலேயும் நான் சாப்பிடலாம்னு சொன்னேன் அது மாதிரி நாங்கள் கிரேவி பக்கத்துலேயும் சாப்பிடலாம் இன்னும் சுருளை நீங்கள் பக்கத்துலேயே இருந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டிங்கன்னா நம்மளுக்கு சுருளை இது வந்துடும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை குக் பண்ணி எடுத்துக்கோங்க நான் இன்னைக்கு கிரேவி பதத்தில் தான் செய்ய போகிறேன் மூடி போட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தோன்னா நல்ல எண்ணெய் பிரிஞ்சு எந்த அளவுக்கு குக்காகி வந்திருக்கும் இது ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும் ரெஸ்டாரண்ட்டில் ஸ்டைல் ஸ்டைலில் கிடைக்கக்கூடிய சுவையில் இது இருக்கும் ரொம்ப ரிச்சான டேஸ்டில் இருக்கும் அதனால் சிக்கன் கிரேவி வாங்க சிக்கன் கிரேவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிடுங்க ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மனமான ரெசிப்பியோடு நான் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் டாட்டா பபாய்